வண்டி ஏறி இறங்கி நடக்க போகல.
தேரழுந்தூர் ரங்கநாயகி தாயார் திருக்கோவில். அம்பாள் எவ்வளோ உயரமான இடத்துல உட்காந்துருக்காங்க. ஒரே நிமிஷம்.
சரிங்க, இப்போ தான் திறக்கிறோம். சரிங்க.
இரு, இரு. ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். வாங்க. அம்பாள் அழகா இருக்கால்ல?
ஓ நரசிம்மமூர்த்தி, அப்பா நரசிம்மா.
நரசிம்மர்.
வெளியே வரிசையில இருக்கணுமாமா.
ஆ, அப்படியே வரிசையில் நிற்குங்க. இல்லை, அப்படியே நின்னுக்குங்க. இடம் பத்தாது, அங்கேயே நின்னுக்கும். இன்னும் வந்துட்டு இருக்கா. எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வரேன்.
இறங்காம உள்ளே உட்காந்துக்கிட்டாங்க. வண்டி எடுத்து கொண்டு வருவாங்கன்ட்டு எல்லாம்.
ஆண்டாளாச்சி,
இல்லை, அவங்களே அப்புறம் திரும்ப இறங்கி போங்கன்ட்டாங்க.
நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், தொண்டரடிப்பொடியாழ்வார், பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், நாதமுனிகள், ராமானுஜர், மணவாள மாமுனிகள் சந்நிதி.
வாங்கப்பா, உங்களுக்கு தான் வெயிட்டிங்.
எல்லாரும் வந்தாச்சா?
வரல, பாதி பேர் அங்கே உட்காந்துட்டாங்க.
சரி சரி.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் என்கிறபடி ஒரு மூலவமூர்த்தி பார்த்தீங்கன்னா ரங்கநாத திருக்கோலம்.
பவளவாய்
இது எப்படி சொல்றதுன்னா சொதை விக்கிரகம் அப்படின்னு சொல்லுவா. மற்ற ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கல் விக்கிரகம் தான் இருப்பாங்க.
ம்.
இங்க விசேஷமா ஸ்வதை விக்கிரகம், கலாகிருஷ்ண திருமேனியா இருப்பார். இதுலயும் கை கிட்ட பார்த்தீங்கன்னா கையை ஒரு கை பரனில் வச்சிருந்தோம், மற்றொரு கை இடுப்பில் வச்சிருந்தோம்.
ம்.
ஸ்ரீதேவி பூதேவி
சமயதரா
சமேதராய் இருக்கார் மூலவமூர்த்தி ரங்கநாத பெருமாள். இவர் வந்து ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் இருப்பார். கம்பர் இருக்கார் தெரியுமா?
கம்பர்.
கம்பர் பிறந்த ஊர் இதுதான்.
ஆமாம்.
அவர் வந்து எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு திருப்பி இந்த ஊருக்கு வரார். வந்துட்டு எனக்கு ஸ்ரீரங்க ரங்கநாதரை சேவிக்கணும் அப்படின்ட்டு ஒரு மனசுல ஒரு பிரார்த்தனை இருந்தது அவருக்கு. அது பல நாளாக இருக்கவும் நிறைவேற்ற முடியல அவரால், உடம்பு ரோகையினால அவரால் அதை வந்து அங்கே போக முடியல, ஸ்ரீரங்கத்துக்கு போக முடியல கடைசி காலம். அதனால என்ன பண்ணார், உட்கார்ந்த இடத்துலயே தபஸ் பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு 300 ஆண்டுகளை தபஸ் பண்ணி ரங்கநாதருக்கு வந்து காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்த பெருமாள் வந்து ரங்கநாதர் வந்து எனக்கு இங்கே இருக்கணும், ஆனால் வந்து நான் வித்தியாசமாக நான் எதிர்பார்க்குறேன், கலாகர்ஷண திருமேனியாக இருக்கணும், மற்ற கோயில்களில் இல்லாத விசேஷம் இங்கே இருக்கணும் அப்படின்ட்டு கலாகர்ஷண திருமேனியாக ரங்கநாதர் சேவை சாதிக்கிறார். தத்விஷ்ணோः பரமம் பதகம் சதாவஷ்யந்தி சூரயः திவீவ சக்ஷுராததோ தத்விப்ராசோ விபன்யவோ ஜாக்ரவாகும் சஸ்ஸமிந்ததே விஷ்ணோர் யத் பரமம் பதம். ரங்கநாதர் நல்லா சேவை செய்யும். தனிக்கோயில் தாயார் உண்டு. விசேஷமா கம்பருக்காக வெளிவந்த பெருமாள் இவர்.
தாயார் திருநாமம் ஸ்ரீதேவி பூதேவி.
ஸ்ரீதேவி பூதேவி தாயார் வந்து ரங்கநாயகி தாயார்.
ரங்கநாயகி தாயார்.
ரங்கநாதரை இங்கே காட்சி கொடுத்ததா ஐதீகம்.
இந்த பிரசாதம் வாங்கிட்டு இந்த இருங்க, நம்ம வெளியில் ஒன்று வந்துட்டோம்.
இல்லை
ஆ சரி.
நாங்கள் வெளியில் ஒன்று வந்துடுவோம்.
இப்படி கொஞ்சம் வருஷம் விட்டு.
சால கிராமமூர்த்தி இந்த மாத்தில் இருக்கார்ல, நரசிம்ம சால கிராமம், சால கிராமமூர்த்தி.
ம். ஆ. ஆ.
அவளுக்கு வழி விட்டுருங்க சார்.
துளசி வாங்கி.
கார்த்தால தான் கேட்டேன், எல்லாரும் பெருமாள் மேலே பார்த்தே படுத்துட்டு இருக்காரு, இப்போ நம்மளவே பார்க்குறாரு.
ஆமா, அழகா
கார்த்தால கேட்டேன், பெருமாள் அழகா நம்மளவே
நம்மளை பார்க்கறதுக்கு பாக்கியம் கிடைக்கணும்ல.
அப்படியே குங்குமம் வாங்கி தட்டில் வச்சாரு.
ரைட் ஹேண்ட்ல வாங்கணும். Right hand, right hand.
கீழே இறக்கிக்கோ. கீழே.
கீழே தான் இருக்காங்க.
இல்லை, ஒன்றும் நினச்சிக்காதீங்க.
எங்க அம்மா தூக்க கலக்கத்துல இருக்காங்க போலயே.
பார்க்கலாம்.
பாட்டி பார்த்துக்கிறேன்.
இந்த பக்கம் வந்தா திரும்பி
ஆண்டாள் தாயார் பாருங்க, பிரமாதமாக இருக்கா.
சாலக்கிராமம் இங்கே ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது சாலக்கிராமம்.
நரசிம்ம சால கிராமம்.
இல்லை, அது விரிஞ்சு அப்படி இருக்குமா?
ஆ, லட்சுமி சாலகிராமம், நரசிம்ம சால கிராமம்.
அதான் கேட்குறேன்.
தம்பி இங்கிட்டு வா, அவங்க உள்ள போறாங்க. அம்மா உள்ள போயிட்டாங்க.
எனக்கு இப்போ திருப்தியாக இருக்கு மனசு. பெருமாள் நம்மளை பார்க்குற மாதிரி.
நம்மளை பார்க்குற மாதிரி.
கார்த்தால பார்த்தவர் வானத்தை பார்த்து படுத்திருந்தார்.
எங்கேயுமே இப்படி கலாகர்ஷணமாக இருக்க மாட்டோம்.
அதான் சொல்கிறேன், இங்கே பார்க்குறச்ச பரவாயில்ல, கொடுப்பனை.
108 திவ்ய தேசத்தில் 10வது திவ்ய தேசம் இங்கே இருக்கு.
ஆ, சேவிக்கணும்.
அதோட பிரகாரத்திலேயே இந்த சன்னதி உண்டு. அதுவே இது ஒரு பெரிய விசேஷம்.
பாக்கியம். சேவிச்சுட்டு வாங்க, ஒரு நிமிஷம் நான் வரேன். தீர்த்த பிரசாதம் வாங்கிட்டு வாங்க.
வாங்காதவங்க வாங்கிக்கோங்க.
இந்த சன்னதியில் சடாரி கிடையாது. திவ்ய தேசம்.